நட்புக்களே வணக்கம். ஹாய் டு ஆல். எல்லோரும் நல்லா இருக்கீங்களாப்பா? இந்த குளிர்காலத்துக்கு இதமாக சூடாக ஒரு சப்பாத்தியும் அது கூட இரும்பு சத்து மிக்க வெந்தயக்கீரையில் உருளைக்கிழங்கு சேர்த்து செம்மையாக ஒரு ரெசிபி பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இந்த வெந்தயக்கீரையும் உருளைக்கிழங்கும் சேர்த்து செய்கிற கறி வந்து நீங்கள் சப்பாத்தி, சாதம், ராகி களி, ராகி முத்தை இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப ஈஸி. பாத்திரத்தில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. 2 இன்ச்சு பட்டையாக 2 பீஸ் போட்டுக்கோங்க. 2 கிராம்பு போட்டுக்கோங்க. ஒரு அன்னாசிப்பூ, அவ்வளோதான். இது போட்டு கொஞ்சம் எண்ணெயில் சூடாகி பொரிஞ்சு வரும்போது கீரை இது சாரி வெங்காயம், நம்ம மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு கிராம்பு தெரிக்குதுப்பா, ஜாக்கிரதையாக இருங்க. அந்த ஹீட்டில் வந்து வெடிக்கும் இப்போ, சரிங்களா? அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரிய வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று நைஸாக அரிஞ்சது. பூண்டு வந்து ஒரு 10 பல்லு பூண்டை வந்து தோலை உரிச்சிட்டு நைஸாக கட் பண்ணது. ஏன்னா அது வந்து கீரை சேர்க்குறோம், உருளைக்கிழங்கு சேர்க்குறோம் இல்லையா, கொஞ்சம் கேஸ்ட்ரிக்காக அதையும் சேர்த்துக்கிறோம், வாசமும் நல்லாயிருக்கும். இப்போது வெந்தயக்கீரை, இந்த கீரை வந்து ரொம்ப இலசாக குட்டி குட்டி இலையாக இருந்துச்சுப்பா. அதனால் நான் சும்மா அப்படியே கையிலேயே ஒன்று ரெண்டாக கிள்ளி போட்டுட்டேன். நீங்கள் வேணால் கொஞ்சம் பெரிய லீஃபாக இருந்ததுன்னா கத்தி வச்சு ஒன்று ரெண்டாக அரிஞ்சிக்கினாலே போதும். ஏன்னா கீரை ரொம்ப நைஸாக அரியாதீங்க, அதில் இருக்க சத்தெல்லாம் எவாப்ரேட் ஆகி போயிடும். அதனால் ஒன்று ரெண்டாக அரிஞ்சிங்கன்னா போதும். இதை போட்டு நல்லா சுருண்டு வரும்போது இது சுருண்டு போட்டோடனேயே 2 வதக்கு வதக்கிட்டு மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கீரையோட பச்சை நிறம் மாறாமல் இருக்கும், அதில் இருக்க கிருமிகளுக்கும் நம்மளை இன்ஃபெக்ஷன் பண்ணாமல் காப்பாற்றும். இது கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா இது நல்லா இலசுங்கிறதுனால நம்ம வதக்கினாலே இது சீக்கிரம் வெந்துடும். ஆனால் இந்த குளிர் கிளைமேட்டுக்கு கொஞ்சம் விரைச்ச மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு ஒரு 2 கொதி விட்டிங்கன்னா போதும். சூப்பராக கீரை பஞ்சு பஞ்சாக வெந்து வந்துடும். சரிங்களா? இப்போயே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேவர் ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், அந்த பச்சை நிறம் மாட்டை பார்த்தீங்களா, நம்ம மஞ்சத்தூள் சேர்க்கறதுனால தான் இப்படி இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா தனியாக வேக வச்ச உருளைக்கிழங்கு, மீடியம் சைஸில் இருக்க உருளைக்கிழங்கா இருந்தால் ஒன்றே போதும், சின்னதாக இருந்தால் ஒரு 2 கிழங்கு தோலை உரிச்சிட்டு வெந்ததுக்கப்புறம் தோலோடு வேக வச்சிடுங்கப்பா. வெந்ததுக்கப்புறம் தோலை உரிச்சிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு அதையும் கிண்டி விட்டு சேர்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ இது ரெண்டும் நல்லா கிளறி விட்டு வரும்போது நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஒரு தக்காளி, சின்ன தக்காளி போதும், ரொம்ப சேர்க்காதீங்க, புளிப்பு தாங்காது, சேர்த்துக்கோங்க. அப்புறம் சாம்பார் பொடி 1 டீஸ்பூன், மேலே கரம் மசாலா 1 டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. தக்காளி நீங்கள் முன்ன சொன்ன மாதிரி முன்னாடியும் சேர்க்கலாம், இல்லை இப்போயும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நல்லா வதக்கி விடுங்க. அந்த வதக்கி விடும்போதே அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி வரும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சமையலில் கல்லுப்பு சேர்த்து யூஸ் பண்ணுங்கப்பா, அது ரொம்ப நல்லது. இப்போ இதுவும் வந்து பாசிப்பருப்பு சேர்க்குறோம். பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்தது ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். இது வந்து நீங்கள் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. ஆனால் இந்த இது பாசிப்பருப்பு சேர்த்தா கொஞ்சம் வயிற்று புண்ணு ஆற்றும்பாங்க, அதுக்காக தான். இப்போ பெருங்காயம் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். இது எல்லாம் சேர்ந்து உறவு சேர்ந்து கொதித்து வரும்போது இறக்க போகிற சமயத்தில் தேங்காய் துருவல் சும்மா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். அப்போ வந்து குழந்தைங்க வந்து அந்த கசப்பு தெரியாமல் சாப்பிடுவாங்க. வேணா ஒரு சின்ன வெள்ளை கட்டி சின்னோண்டு போட்டுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு கசப்பு இன்னுமே சுத்தமாக தெரியாது. ரொம்ப அருமையாக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Take care.